Audio Jungle.
அவர்கள் பல்வேறு திட்டங்களுக்கு ஒவ்வொரு கட்டமாக பணம் ஒதுக்கி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பையும் ஏற்பாட்டையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சூரம்பட்டி டேமில் இருந்து இந்த நஞ்சை ஊத்துக்குழி வரை பதிமூணு கிலோமீட்டரில் பதிமூணு கிலோமீட்டர் உள்ள இந்த ஓடை, இதில் பல இடத்துல வந்து தண்ணி தேங்கி நின்று பிரச்சனை ஆகுதுங்கிறதுக்காக ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இதை தூர்வாதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
பதினாறு ஏக்கர்.
அதில் நான்கு கிலோமீட்டர் முதல் கட்டமாக எடுக்கப்பட இருக்கிறது. அதை தொடர்ந்து மற்றதையும் அவசியத்திற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் இந்த ஓடையில் குப்பைகளை போடாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் யோசித்திருக்கிறோம். சில இடங்களில் இந்த குப்பை அதிகமாக எங்கே போடப்படுகிறதோ அங்கே வேலி அமைத்து கொடுக்கலாம் என்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த குளத்தை அங்கே இருக்கிற ஆகாய தாமரையை சுத்தம் செய்வதற்காக ஈரோடை அமைப்பின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இன்றைக்கு அவர்கள் பணியை துவக்கி இருக்கிறார்கள். விரைவாக அந்த பணியை முடிக்க இருக்கிறார்கள். அந்த பன்னிரெண்டு ஏக்கர் முழுவதும் ஆகாய தாமரையாகத்தான் இருக்கிறது. எனவே அத்தனையும் சுத்தம் செய்வதற்கு ஈரோடை அமைப்பு முன் வந்து அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தான் இந்த பணி இங்கே இது துவக்கப்பட்டிருக்கிறது. தூர்வாருகிற பணி பெரும்பகுதி முடிகிற நிலையில் இருக்கிறது. இந்த பணிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
சார், திருமாவளவன் கடந்த சில தினங்களுக்கு முன்னால தமிழ் அதாவது நினைச்சா ஒரே நாள்ல மதுக்கடைகள் மூட முடியும்னு சொல்லிட்டு கூறியிருக்காரு.
இல்லை, அவர் சொன்னார், அதுக்கெல்லாம் பதில்லாம் சொல்லியாச்சு. கொள்கை ரீதியாக திமுகவுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஏற்கனவே இது சொன்னது தான்.